Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஆன்மீக கலந்த ஜோதிட வாக்கு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய பிப்ரவரி ஒன்பதாம் தேதி மிக மிக எச்சரிக்கையான ஒரு நாளுங்க. அன்றைய நாள் என்ன எச்சரிக்கையான நாளுன்னு கேட்குறீங்களா? அன்றைய நாள் தமிழ் மாத தேதியும் சொல்லிடுறேன். அதாவது பத்தாவது மாதமான சோபக்கிருத ஆண்டு தை மாதத்துடைய இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. அன்று வெள்ளிக்கிழமை சுக்கிரன் வாரம் என்று அழைக்கப்படக்கூடிய நாள் அன்னைக்கு தை மாதத்துடைய அமாவாசையானது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கானது வருது. இந்த தை அமாவாசை சுக்கிரன் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமை வந்திருக்கிறதுனால ஒரு யோகமானது உருவாயிருக்கு. இந்த யோகமானது குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்க போகுது. மெயினாக இந்த ஐந்து ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. எந்த ஐந்து ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும், என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த தை அமாவாசை உயர்ந்த அமாவாசையாக இருக்குமா அப்படிங்கிற பலன்களை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தை அமாவாசைங்கிறது தை மாதத்தில் வரக்கூடிய நாள் தாங்க. தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை வந்து மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் நூறு மடங்கு பலன் இருக்கக்கூடியது என்று சொல்லப்படுது. தை அமாவாசையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் செய்யக்கூடிய சின்ன விஷயங்களும் பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும் என்று சொல்லப்படுது. தை அமாவாசையில் தான் நம்ம முன்னோர்கள் நமக்கு உண்டான ஆசீர்வாதத்தை வழங்கிட்டு அவங்களுடைய லோகத்துக்கு திரும்பி போவாங்க. அதனால் அவங்க லோகத்துக்கு திரும்பி போகும்போது அவங்கள மன கஷ்டம் இல்லாமல் அனுப்பி வைக்கணும். இப்போ நம்ம வீட்டுக்கே விருந்தினர்கள் வர்றாங்கன்னா அவங்க போகும்போது அவங்க மன சந்தோஷத்தோடு போகணும். அந்த மாதிரி நாம் அனுப்பினாதான் அது நமக்கும் திருப்தி, அவங்களுக்கும் திருப்தி. அதே போல தான் முன்னோர்களும் அவங்க லோகத்துக்கு போகும்போது திருப்தியோடு போகணும். அப்படி அவங்க திருப்தியோடு போனாங்கன்னா ஆசீர்வாதத்தை நமக்கு வாரி வழங்குவாங்க. ஸோ அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெறுவதற்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு திதி தர்ப்பணத்தெல்லாம் கொடுத்து வழிபாடு அன்றைய நாளில் வந்து செய்திடணும். மேலும் இந்த நாள் வந்து சுக்கிரன் என்று அழைக்கப்படக்கூடிய வெள்ளிக்கிழமை வர்றதுனால ராஜயோகமானது உருவாயிருக்கு. அந்த ராஜயோகம் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. அது எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அந்தந்த ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ உங்கள் ராசி இருந்ததுன்னா இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். வாங்க, அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரங்க யார், அவங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் இப்போ நாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மேச ராசிக்காரங்களுக்கு தை அமாவாசையில் இந்த சுக்கிரனில் வரக்கூடியதுனால மேச ராசிக்காரங்களுக்கு மிகவும் சாதகமான பலன்களானது கிடைக்க போகுது.
நீங்கள் திடீரென உங்கள் வாழ்க்கையில் சில பெரிய வெற்றிகளை வந்து ஈஸியாக பார்க்க போகிறீங்க. குறிப்பாக பண வரவுக்கான புதிய வழிகள் நிறைய திறக்கும். கடின உழைப்போடு நேர்மையோடு செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் உங்களுக்கு வெற்றியை வந்து தேரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வருமானம் அதன் மூலியமாக அதிகமாகும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியை நிறைய நீங்கள் வந்து காண முடியும். குடும்ப உறுப்பினர்களிடையே அனைத்து விதமான ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் தான் உங்கள் தொழில் வாழ்க்கையில் நீங்கள் என்ன முடிவுகள் எடுத்தாலும் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்குது. அதனால் இந்த தை அமாவாசையை சாதாரணமாக நினைக்க வேண்டாம். உங்கள் ராசிக்கு மிக அதிர்ஷ்டகரமாகவே அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு சுக்கிரனுடைய இந்த தை அமாவாசையுடைய இது காரணமாக தொழிலில் சிறப்பான வாய்ப்புகளானது உங்கள் ராசிக்கு கிடைக்கும். நீங்கள் உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, வியாபாரத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு திடீரென பணவரவு அதிகமாகி புதிய அடையாளம் உங்களுக்குன்னு உருவாகும். அலுவலகத்தில் கூட அனைவருடைய அன்பையும் ஆதரவையும் ஈஸியாக பெறுவீங்க. உங்கள் பணியை மேலதிகாரிகள்லாம் பாராட்டுவாங்க. தொழில் ரீதியாக இந்த நேரம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு வந்து வரும். இந்த நேரத்தில் எந்த நேர்காணல் கொடுத்தாலும் அதில் வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நீங்கள் மகிழ்ச்சியை உணர்ற மாதிரி தான் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமர்ந்திருக்கு. இந்த டைமை வந்து கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியில் பிறந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு என்று சொல்லப்பட்டிருக்கு. கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த சுக்கிரனுடைய தை அமாவாசையானது வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் செழிப்பையும் வந்து அதிகரிக்க போகுது. சொந்தமாக வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா இந்த நேரத்தில் மாற்றத்துடைய தாக்கம் வந்து நிறைய நீங்கள் பண்ணும்போது மிகவும் நல்ல பலன்கள் வந்து பெற முடியும். அதே போல் உங்கள் தொழிலில் பெரிய முன்னேற்றமானது இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் இருப்பதற்கு நீங்கள் புதுசாக ஏதாவது பண்ணணும்னு நினச்சா கூட பண்ணலாம். நீங்கள் விரும்பிய நிலையை அடையிறதுக்கு உங்களுக்கு கிரகங்கள் வந்து சாதகமாக இந்த நாளில் அமைஞ்சிருக்கு. அதனால் எதையும் வந்து தயக்கத்தோடு பண்ண வேண்டாம். வருமானமும் பெருகும், பொருளாதார நிலையும் முன்பை விட சிறப்பாக இருக்கும். படிப்பை முடித்துவிட்டு வேலை தேடுபவர்களுக்கு இந்த தை அமாவாசையில் முயற்சி பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். மெயினாக போக்குவரத்து சாதகமான பலன் தரும். மொத்தத்தில் உங்கள் ராசிக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த தை அமாவாசை வலுவான ஒரு கிரக அமைப்போடு அமைஞ்சிருக்கிறதுனால அதிர்ஷ்டம் நிறையவே வந்து இருக்குங்க. அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்காவதாக துலாம் ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய அந்த நாளில் தை அமாவாசை வருவது ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறது. தனுசு ராசியில் நுழையக்கூடிய இந்த ஒரு காலகட்டம் உங்களுக்கு பயங்கரமான காலகட்டமாக இருக்குது. மெயினாக துலா ராசிக்காரங்க உங்களுக்கு சுப பலன்கள் அளிப்பதோடு வாழ்வில் வந்து நேர்மறை ஆற்றலானது அதிகரிக்கும். அதன் மூலியமா உங்கள் தொழில் வாழ்க்கை அல்லது காதல் வாழ்க்கை குறித்து இந்த நேரம் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவும் எதிர்காலத்தில் உங்களுக்கு நன்மை தர வகையில் அமைய போகுது.
நீங்கள் கூட்டாண்மையோடு ஒரு தொழிலை வந்து தொடங்க விரும்பினால் இந்த டைம் உங்களுக்கு மிகவும் நல்ல முடிவுகள் கிடைக்கும். அதனால் கூட்டாண்மையோடு நீங்கள் எந்த ஒரு தொழிலையும் தொடங்க முயற்சி பண்ணுங்கள். குடும்பத்தில் கூட சகோதர சகோதரிகளுடன் உங்கள் உறவுகள் வந்து வலுவடை செய்யும். ஸோ வலுவடைகிற மாதிரி வந்து தை அமாவாசையானது வலுவாக இருக்குது. அதனால் இந்த தை அமாவாசையில் நீங்கள் என்ன வேணாலும் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் புதுமையாக வந்து எல்லாத்தையுமே வந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. கடைசியாக ஐந்தாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பம்ல பிறந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. கும்ப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். கும்ப ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை வந்து இப்போ தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. கும்ப ராசிக்காரங்களுக்கு சுக்கிரனுடைய இந்த நாளில் தை அமாவாசை வர்றதுனால உங்கள் ராசிக்கு தொழில் வாழ்க்கையில் மகத்தான வெற்றி வந்து கிடைக்க செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பொருள் வசதிகள் வந்து நிறைய பெருகும். நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் வந்து திடீரென கிடைத்து மிகவும் மகிழ்ச்சி அடைவீங்க. அப்படி கிடைக்கக்கூடிய பணத்தை நிறைய வந்து சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்கள் இப்போது எந்த திட்டத்தில் பணத்தை முதலீடு செய்தாலும் அதில் எதிர்காலத்துக்கு உங்களுக்கு சிறந்த வருமானத்தை தரும். அதனால் இப்போ முதலீடு செய்யறதுக்கும் மறந்துடாதீங்க. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த சில வேலைகள் செய்து பாருங்கள், அதெல்லாம் வந்து வெற்றி அடையும். நீங்கள் ஆரோக்கிய ரீதியாக கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனை எதுவும் உங்களுக்கு இருக்காது. ஆரோக்கிய ரீதியாக உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன் வந்து சூப்பராக தான் இருக்குது. அதாவது ஆரோக்கிய ரீதியாக உங்களுக்கு அதிர்ஷ்டமானது தான் இருக்குது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கு கூட இந்த அமாவாசை அன்னைக்கு பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிக்கலாம். நிறைய பேர் திருமண வயது அடைந்து திருமணத்துக்காக காத்துட்ருப்பீங்க. அப்படி காத்துட்ருக்கிறவங்க இப்போ இந்த டைம் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு தடை இல்லாமல் திருமணமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கும். மெயினாக வந்து பணத்தை வந்து எதிர்காலத்துக்கு சேமிங்க. இப்போ நீங்கள் விதைக்கக்கூடிய இந்த விதை பின்னாடி மரம் வந்து கரெக்டாக வளர்ந்து உங்களுக்கு கரெக்டாக பணத்தை கொடுக்கும். அதனால் இந்த டைமை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வந்து பணத்தை வந்து கரெக்டாக முதலீடு செய்யுங்க. இந்த ஐந்து ராசிக்காரங்களுக்கு தாங்க இந்த தை அமாவாசையில் சுக்கிரன் அன்னைக்கு இந்த நாள் அன்னைக்கு வர்றதுனால இந்த அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. மற்ற ராசிக்காரங்களுக்கு கிடையாதான்னு கேட்டிங்கன்னா மற்ற ராசிக்காரங்களுக்கு இருக்குது. இருந்தாலும் இந்த ஐந்து ராசிக்காரங்களுக்கு தான் மெயினாக இருக்குது. இப்போ சொல்லுவாங்கள்ல, காற்று நம்ம பக்கம் அடிக்குது, சூரியனுடைய வெளிச்சம் இப்போ நம்ம பக்கம் இருக்குது, அதனால் இப்படி பிரகாசமாக இருக்கணும்னு. அந்த மாதிரி தான் தை அமாவாசை சுக்கிரனோடு தொடர்பு இருக்கக்கூடிய இந்த நாளில் வரும்போது சுக்கிரனுடைய தொடர்பு இந்த ராசிக்காரங்களுக்கு இருக்குது. அந்த காரணத்தினால தான் இந்த ராசிக்காரங்களுக்கு பலனுங்க. ஸோ இப்படி கிடைக்கக்கூடிய பலன்களை கரெக்டாக நாம் வந்து பயன்படுத்தி கொள்ளணும். அதுதான் நம்மளோட புத்திசாலித்தனம். எப்படி பயன்படுத்தி கொள்வீங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு தகுந்தாற் போல் பயன்படுத்திக்கோங்க. நான் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன் உங்கள் ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம்னு, அதற்கேற்ப நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதே போல் தை அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக முன்னோர் வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். அந்த முன்னோர் வழிபாடு செய்யாமல் நம்ம வேறு எதையும் வந்து நம்ம பண்ணாலும் நமக்கு பலன் கிடைக்காது. அதனால் காலையில் எந்திரிச்ச உடனே முன்னோர் வழிபாடு கண்டிப்பாக வந்து செய்திடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும்னு ஆரம்பிக்கிறீங்களோ அந்த புது காரியங்கள்லாம் செய்ய ஆரம்பிங்க.
இது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழில் திருமணத்துக்கெல்லாம் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் பாட்டு ஆரம்பிச்சுட்டு நடக்கலைன்னு சொல்லுவீங்க. அதனால தான் முதல்ல முன்னோர் வழிபாடு செய்கிறத செய்யுங்க அப்படின்னு சொன்னேன். அதை செய்துட்டு நீங்கள் உங்கள் காரியங்கள் நல்லதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த ராசியில் இருக்கிறவங்களும் இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்த்து அவங்களும் பலனடையட்டும். வீடியோ மட்டும் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்க ராசியாக இருந்ததுன்னா இந்த நல்ல நாளை யூஸ் பண்ணிக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.